ஜூன் 5ஆம் தேதி போயிங் ஸ்டார்லைனரில் 2 விண்வெளி வீரர்கள் வில்மோர் மற்றும் Sunita Williams 10 நாட்கள் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனிற்கு அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்களின் துரதிருஷ்டமா இல்லை அதிர்ஷ்டமா என்று தெரியவில்லை, 10 நாட்கள் டூர் போனவர்கள் சுமாராக 71 நாட்கள் ஆகியும் அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. இன்னும் சில வாரங்கள் கூட அங்கேயே இருக்க வேண்டிய நிலை வரும் என்கிறது NASA. மீண்டும் அவர்கள் பூமிக்கு எப்போதான் வருவார்கள், அங்கேயே எத்தனை நாட்கள் இருக்க முடியும், NASA எடுத்திருக்கும் முயற்சிகள் என்ன என்று தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக நிறைய இந்தியன் நியூஸ் சேனல்ஸ் மற்றும் பொய்யே சொல்லாத தமிழ் நியூஸ் சேனல்ஸ் தொடர்ச்சியாக பரப்பும் செய்திகள் இதோ இதுதான். அதாவது சுனிதா வில்லியம்ஸுக்கு விண்வெளி தான் இனி வீடு, சுனிதாவிற்கு கண்ணில் ஏதோ வந்திருக்கு, சுனிதானா சும்மாவா, சுனிதாவிற்கு விண்வெளியில் கொடிய பாக்டீரியா, விண்வெளியில் சிக்கி சக்தி இழந்த சுனிதா, சுனிதாவிற்கு கேன்சர் கூட வரலாம் என்றும் பொய்யை அளந்து விடுகிறார்கள். ISSஇல் அவர்கள் இருவரும் வெரி சேஃபாக தான் இருக்கிறாங்க. ஆனால் சுனிதா சென்ற போயிங் ஸ்டார்லைனர் ஸ்பேஸ் கிராஃப்டில் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வந்திருக்கிறது உண்மைதான், முக்கியமாக த்ரஸ்டர்ஸ் மற்றும் ப்ரொபல்ஷனில். அதனால தான் பூமிக்கு திரும்புவதில் தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. மீண்டும் அதே ஸ்டார்லைனரில் இவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்ப முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஏற்பாடுகள் செய்யப்படுகிறதா என்றும் பார்க்கலாம். தொடர்ச்சியாக ஸ்டார்லைனரின் பிரச்சனை சரி செய்ய முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கிடையில் சுனிதா மற்றும் வில்மர் இருவரும் மற்ற ஆக்டிவிட்டியில் பிஸியாக ஈடுபடுகிறார்கள். இவர்கள் 2 பேருமே ஏதோ விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட சாதாரண டூரிஸ்ட் கிடையாது. ஏற்கனவே USAவின் பயிற்சி பெற்ற நேவி பைலட்டுகள். விண்வெளியின் சூழ்நிலைகளை எப்படி கையாள வேண்டும், அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஏற்கனவே நன்றாக தெரியும் இவர்களுக்கு. நாசாவின் சீஃப் ஆஸ்ட்ரோனாட் ஜோயி அகாபா இவர்களுக்கு கால் செய்து அவர்களின் நிலைமை என்ன என்பதை தொடர்ந்து கவனிக்கிறார். இவர்கள் இருவருமே பிசிக்கலாகவும் மென்டலாகவும் நல்ல பயிற்சி எடுத்தவர்கள். அவர்கள் ISSஇல் நன்றாகவே இருக்கிறார்கள். அவர்களின் டாஸ்க் வேலைகளும் சிறப்பாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ISSஇல் இருக்கும் NASA விஞ்ஞானிகள் இவர்களுக்கு தேவையான அனைத்தையும் எதையும் செய்ய தயாராகவே இருக்கிறார்கள் என்று NASA குறிப்பிட்டிருந்தது. ஒரு விண்வெளி வீரரை விண்வெளிக்கு தற்காலிகமாக சில நாட்கள் தங்க அனுப்பினால் அவர்கள் அந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் இல்லாமல் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அங்கேயே சில நாட்கள் இருக்க ஏற்பாடுகளும் ஏற்கனவே பிளான் செய்யப்பட்டு தான் அனுப்புவார்கள். ISSஇல் இருக்கும் வீரர்கள் முழுமையான பயிற்சி பெற்றவர்கள். அவர்களுக்கு சமமான பயிற்சியை சுனிதாவும் வில்மரும் US நேவியில் இருந்தபோதே இதே போன்ற பயிற்சிகளை எடுத்திருக்கிறார்கள்.
அதனால்தான் அங்கே இருப்பதில் எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை என்கிறது NASA. அவர்களுக்கு பொருத்தமான ஸ்பேஸ் சூட்டும் இருக்கிறது. அவர்களுக்கான உணவு, ஆக்சிஜன் இரண்டுமே இன்னும் 4 மாதத்திற்கு போதுமானதாக இருக்கும் என்கிறது NASA விண்வெளி ஆராய்ச்சி மையம். அதனால் பிரச்சனையே இல்லை. ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். சுனிதா மற்றும் வில்மர் இருவரும் இன்னும் நிரந்தரமாக விண்வெளியில் சிக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் மீண்டும் இங்கு வரதான் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ISSஇல் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 8 டிராகன் கார்கோ பகுதியில் 2 கூடுதல் சீட்ஸ் இருக்கைகளுடன் ISSஇல் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த க்ரூ டிராகனை பயன்படுத்தி மீண்டும் பூமிக்கு திரும்ப ஸ்பேஸ் எக்ஸுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அவர்களை மீண்டும் பூமிக்கு கொண்டு வர முடியுமா என்று. அப்படி இல்லை என்றாலும் 2025 பிப்ரவரியில் வில்மர் சுனிதாவை அழைத்து வர 2 சீட்ஸ் காலியாக வைத்து ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் 9ஐ அனுப்பப் போகிறார்கள். அதனால் எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு ஏற்படாது. போயிங் ஸ்டார்லைனர் மற்றும் NASA மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் இணைந்து இதில் எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுப்பது என்பதை அடுத்த வாரத்தில் ஸ்பேஸ் ஏஜென்சி ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அதில் முடிவெடுப்பார்கள். பார்ப்போம் என்ன நடக்கும் என்று. இப்படி NASA அவர்களை கூட்டி வர பல ஏற்பாடுகளை செய்கிறது. ஆனால் உண்மையை மட்டுமே பேசும் நம் தமிழ் நியூஸ் சேனல்ஸ் பயங்கரமான உண்மைகளை பேசி வருகிறார்கள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.